சவுண்ட் கேட்கலையே, சவுண்ட் பத்தல. Super super. Tamilaga Vettri Kazhagam இந்த சின்னத்தின் எதிர்காலம், தமிழகத்தின் எதிர்பார்ப்புகள், தமிழகத்தின் எதிர்பார்ப்புகள். அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே அண்ணா. கொஞ்சம் நர்வஸாக இருக்கு, சாரி அண்ணா. என்னுடைய தளபதி விஜய் அண்ணா கிட்ட நான் வாங்க வந்திருக்கிற விருது, பாப்பா 10th படிக்கிறாங்க. இப்போ விஜய் அண்ணா கிட்ட வாங்க வந்திருக்கிறேன். அடுத்து +2 அப்போ தமிழக முதல்வர்கிட்ட நான் வாங்க வரணும்னு எதிர்பார்க்குறேன். கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. கண்டிப்பாக அந்த இது சக்ஸஸ், அதிக ஓட்டு எண்ணிக்கையில் அண்ணா வருவாருன்றது என்னுடைய நம்பிக்கை. அதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம தட்டுறோம், தூக்குறோம், தட்டுறோம். அண்ணாவை தமிழக முதல்வராக. Thank you so much Anna.
Vijay அண்ணா, உங்களை இன்னைக்கு பார்த்ததுக்கு ஐ ரொம்ப ஹாப்பி, வெரி வெரி ஹாப்பி. நான் இங்கே வருவேன்ட்டு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல.
காலையில் 10 மணிலேருந்து எங்களுக்காக நின்றுட்டு இருக்கிறதுக்கு, உங்களுக்கு உங்கள் எல்லா வேலையும் விட்டுட்டு எங்களுக்காக உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் எங்களுக்காக, எங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி பண்ணுறது எங்களுக்கு இன்னும் நல்லா படிக்கணுன்ட்டு மோட்டிவேஷனாக இருக்குது. நீங்கள் இன்னும் எல்லா வருஷமும் இந்த மாதிரி பண்ணணுன்ட்டு ஆசைப்பட்றேன். நீங்கள் காலையிலேருந்து கொடுத்த ஸ்பீச் எல்லாம் எங்களுக்கு இன்னும் நல்லா நல்லா மோட்டிவேட் பண்ணுது. நீங்கள் இப்போது 10th வந்து உங்களை டிவிகே தலைவர் விஜயா பார்க்குறேன். அடுத்து 2 வருஷத்தில் நான் 12th வந்து பார்க்கும்போது தமிழக முதல்வர் விஜயா பார்க்கணுன்ட்டு ஆசைப்படுறேன். Really thank you, thank you, thank you so much.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் எம் முத்து பிரஷிகா. 596 அவுட் ஆஃப் 600 எடுத்திருக்கேன். இந்த 12th journey start பண்ணுறப்போ ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு. இருந்தாலும் தினம் தினம் நானே என்னை மோட்டிவேட் பண்ணிப்பேன், இப்படி படித்தாதான் நம்ம அண்ணாவை பார்க்க முடியும்னு. அதே மாதிரி அண்ணாவை பார்த்துட்டேன். என்னுடைய ஹேட்டர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. நான் அண்ணாவை பார்த்துட்டேன், பார்த்துக்கோங்க. அவர் கையால் சர்டிஃபிகேட் வாங்கிட்டேன். என்னால் முடியாதுன்னு சொன்னீங்க, நான் வாங்கிட்டேன். அண்ணா ரொம்ப thanks. இவ்வளோ மோட்டிவேஷன் உங்களுக்கு இது எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரில. படிக்கிறப்போ எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குது. என்ன மாதிரி ஒரு வெறித்தனமான தளபதி ஃபேனுக்கு இது ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷன். 2026இல் உங்களை நான் முதல்வராக பார்க்கணும். நாங்கள் முதல்வராக ஆக்குறோம். தேங்க்ஸ்ண்ணா. என்னை இங்கே சேஃபாக அழைச்சிட்டு வந்த மாவட்ட செயலாளர் தேவா அண்டு நாகேந்திரன், எங்கள் அண்ணா அவினாஷ் அண்ணா, அப்பா நீங்கள் இதை பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இது பெருமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு அண்ணா கையால் சர்டிஃபிகேட் வாங்குறப்போ ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. எங்கள் பேரண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை நான் ப்ரௌடாக ஃபீல் பண்ண வச்சுருக்கேன். ரொம்ப thanks. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த விஜய் அண்ணா ரொம்ப thanks.
Cut பண்ணி படம்.
ஹலோ, என் பேர் அஜய் வெங்கடேஷ். நான் வந்து என் தங்கச்சி கூட வந்திருக்கேன். பாப்பா வந்து 10th mark எடுக்க முடியலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணா. ஏன்னா விஜய் சாரை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுச்சு. இப்போ 12th வந்து நான் செஞ்சு காட்டுவேன், எங்கள் அப்பா அம்மா மேலே ஏற்றுவேன்னு சொல்லி ஏற்றிருச்சு. நான் காலேஜ் முடிக்கும்போது வந்து எனக்கு வாழ்க்கையை நினச்சி பயம் இருந்துச்சு. ஆனால் இப்போ என் பாப்பா காலேஜ் போய் சேரப்போது, அடுத்து அது முடிக்க போகுதுன்ற மாதிரி எனக்கு பயம் இல்லை. ஏன்னா 2026 யாருனாலும் நம்ம ஆளப்பட போகிறோம். Thank you, thank you.